Hello viewers, welcome to Dp collections. இன்னைக்கு நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் பனாரஸ் பட்டு ப்ளவுசஸ் 36 and 38 collections தாங்க பார்க்க போகிறோம். 36, 38இல் தான் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கேட்டே இருந்தீங்க எப்போ எங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொண்டு வருவீங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம திருப்பி கொண்டு வந்திருக்கோம் கலெக்ஷன்ஸ். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் டிபி கலெக்ஷன்ஸில் ப்ளவுசஸ் சோல்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்ம அவைலபிள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு பனாரஸ் தான் வந்து இப்போதைக்கு இந்த ட்ரெண்டிங்கில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஐட்டம் நம்ம டிபி கலெக்ஷன்ஸில். ஸோ ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டேவே எங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே சோல்ட் ஆகிடுது. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோஸ் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் கேட்குறவங்களுக்கு சேம் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சில ப்ளவுசஸ் நம்மளால் அதை ரீஸ்டாக் பண்ண முடியும், அதை நம்ம ரீஸ்டாக் பண்ணிடுறோம். பட் ஒரு சில ப்ளவுசஸ் வந்து நம்ம லாட் லாட்டாக வரும்போது டிசைன்ஸ்லேருந்து கலர்ஸ் எல்லாமே சேஞ்சஸ் கொண்டு வரும்போது அது ரீஸ்டாக் பண்ண முடியாத ரீசனாக இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா இதில் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் டிபி கலெக்ஷன்ஸில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 36ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. ரேட் வந்து வித் லைனிங் ப்ளவுசஸ் இது எல்லாமே ரேட் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஜஸ்ட் 275 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸ்லீவ் வந்து எல்போ இல்லை, அந்த நார்மல் ஸ்லீவ் தான். நார்மல் ஸ்லீவ் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக நார்மல் ஸ்லீவ் கொண்டு வந்திருக்கோம். எல்போ ஸ்லீவ்லும் வரும். வந்தோடனே அதுவும் நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு க்ரீன் லைட்டிங், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு பர்பிள் கலர். கலர்ஸ் நான் சொல்றேன், நான் எடுத்துக்கிறேன் விடுங்க. 36ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. மடிச்சு போட்டா நல்லா இருக்கும். கிரே. 34 கலெக்ஷன்ஸ் இருக்கிறவங்க, சைஸஸ் இருக்கவங்க கண்டிப்பாக இதிலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணி ஒன் ஸ்டிச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். 36 Resellers most welcome. Wholesale orders already பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஹோல்சேலர்ஸும் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் உங்களுக்கு பண்ணிக்கலாம். ரீசெல்லர்ஸ் நிறைய பேர் அதை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும் பாருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு லாட்லேயும் ஃபேப்ரிக் வந்து இந்த பனாரஸ் ஃபேப்ரிக் பொறுத்த வரைக்கும் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே சேஞ்ச் ஆகும். ஸோ ஒரு ஒரு டைம் சேஞ்ச் ஆகும்போதும் சேம் அதே டிசைனே கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நீங்கள் ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த பண்ணிகிட்டே இருப்போம். எல்லா கலர்ஸ்லேயும் மோஸ்ட்லியும் நமக்கு வந்துடும். 36ஓட கலெக்ஷன் இது. ஃபேப்ரிக் பற்றி ஆல்ரெடி தெரியும், பனாரஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு. லைனிங் சூப்பராக இருக்கும். வித் லைனிங்கோட நம்ம நார்மல் ஸ்லீவ் தான், எல்போ ஸ்லீவ்ல பேக் நெக் பாருங்க, ரொம்ப லோவாலாம் இருக்காது. ஜஸ்ட் 275 ருபீஸ்க்கு இந்த ப்ளவுசஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் அவைலபிள் இருக்குங்க. ஸோ சிங்கிள் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 50 ருபீஸ் மட்டும்தான். TN other state 70 rupees உங்களுக்கு வந்துடும். ஸோ எவ்வளோ பீசஸ் வேணால் நீங்கள் ப்ளவுசஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 20 வரைக்கும் பண்ணாலுமே சேம் ஷிப்பிங்கில் நம்ம ஒரு ஆஃபர் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். பட்டு சாரீஸோட ப்ளவுசஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். நம்ம டிபி கலெக்ஷன்ஸ்ல இன்னும் நிறைய ப்ளவுசஸ் இருக்கு. Whole silk cotton 2x2 அந்த மாதிரியான ப்ளவுசஸ், கலம்காரி எல்லாமே வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டுகிட்டே இருப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் இருக்கவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ் வரும்போது நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணிடுவோம். அப்டேட்ஸ் ஃபுல்லாகவே யூடியூப்ல கொடுத்துருவோம். ஓகே, 36ஓடது இப்போ எல்லாமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் 38ஓட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். 38ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். ஸ்டிச்சிங் குவாலிட்டி பற்றி காம்ப்ரமைஸே இல்லை, அது அங்கேயே வச்சுருங்க. 38 அதெல்லாம் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை. ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும்தான், டைரக்ட் பர்ச்சேஸ் அவைலபிள் இல்லை. ஏன்னா நம்ம ஷாப் இல்லை நம்மக்கிட்ட, ஜஸ்ட் நம்ம யூனிட்ல பண்ணி அப்படியே உங்களுக்கு ஆன்லைனில் சேல் பண்ணுறது தான். ஹோல்சேல் ஆர்டர்ஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரீட்டைல் வந்து நம்மக்கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும்தான் இருக்குது. வீடியோ ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக. 38ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இது எல்லாமே 38 தான். இப்போல்லாம் வந்து சாரீக்கு ப்ளவுஸ் வாங்குறதுக்கு பதில் ப்ளவுசஸ் எடுத்து நம்மகிட்ட சாரீஸ் அதுக்கு மேட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கான்ட்ராஸ்டாக நம்மளோட ப்ளவுசஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட்டு சாரீஸ்க்கு வர மாதிரியும் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி மோஸ்ட்லி நம்ம உள்ள இந்த டிசைன்ஸ் எல்லாம் பண்ணிடுவோம். இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும். 38, மேபி 36 உங்களோட சைஸாக இருந்து உங்களுக்கு 36ல் கலெக்ஷன்ஸ் செட் ஆகலை, ஏதோ கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச ப்ளவுஸ் 38ல் தான் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் 38 பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காஃபி ப்ரௌன் இந்த ப்ளவுசஸ் நீங்கள் எடுத்து ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டுமே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஸ்டிச்சிங் சார்ஜ் 300 கண்டிப்பாக ஆகிடும். லைனிங் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா. ஸோ ஃபேப்ரிக் இதோட சேர்ந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் அளவு கூட வராது இந்த ப்ளவுசஸ். அவ்வளோ நல்ல குவாலிட்டியில் நம்ம ஹோல்சேலில் பண்ணிட்டு இருந்தவங்க ரீட்டைலில் நம்ம இப்போது ஒரு 2 to 3 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளால மட்டும்தான் இந்த குவாலிட்டியில் இந்த ஸ்டிச்சிங்கில் இவ்வளோ சூப்பரான ஒரு ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியுன்றதை நான் ரொம்ப ப்ரௌடாக இங்கே சொல்ல விரும்புகிறேன். 38ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. எல்லா கலர்ஸுமே இருக்கு. பிடிச்ச ப்ளவுஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன். இன்னும் நம்ம நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வருது, ஆஃபர்ஸ் எல்லாம் வருது. ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் நம்மளால வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து குரூப்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். குரூப்ல ஜாயின் பண்ணி மியூட் போட்டுக்கோங்க. ஏன்னா இண்டிவிஜுவலாக கலெக்ஷன்ஸ் ஒரு சில பேர் கேட்கும்போது இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த பிளவுசஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது அவைலபிள் இருக்கா இல்லையா செக் பண்ணி, அப்படி இல்லைனாலுமே அதுக்கு ரிலேட்டடான கலர்ஸ்ல இதுல இருக்கு அந்த மாதிரி ஃபைண்ட் பண்ணி நம்மளால சொல்ல முடியும். பட் எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக டிலே ஆயிடுது நம்ம அனுப்புறதுக்கு. ஸோ அதனால ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் மிஸ் ஆயிடுது.
ஸோ கண்டிப்பாக ஆர்டர் மிஸ் ஆகாமல் உங்களோட ஆர்டர்ஸை நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு சோல்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயம் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜ் இருக்குது நம்மக்கிட்ட, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, எல்லாமே நம்ம அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல மறக்காமல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கலெக்ஷன்ஸ் வேணுமா, நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இன்னும் இன்னும் நம்ம நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணலான் இருக்கோம். ஸோ நம்மளோட வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you.